ஓம் அபிராமி அன்னையே போற்றி போற்றி. அபிராமி பட்டர் அருளிய அபிராமி அந்தாதி பாடல் வரிகளையும் பொருளையும் பார்த்துக்கிட்டு வரோம். அதுல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பத்தொன்பதாவது பாடல், பேரின்ப நிலை அடைய. அதற்கு முன் கணபதி காப்பு. தாரமர் கொன்றையும் சண்பக மாலையும் சாத்தும் தில்லை ஊரர் தம் பாகத்து உமை மைந்தனே, உலகு ஏழும் பெற்ற சீர் அபிராமி அந்தாதி எப்போதும் என் சிந்தையுள்ளே காரமர் மேனி கணபதியே நிற்க கட்டுரையே. பத்தொன்பதாவது பாடல், பேரின்ப நிலை அடைய. வெளிநின்ற நின் திருமேனியை பார்த்தென் விழியும் நெஞ்சும் கழிநின்ற வெள்ளம் கரை கண்டதில்லை. கருத்தினுள்ளே தெளிநின்ற ஞானம் திகழ்கின்றதென்ன திருவுளமோ? ஒளிநின்ற கோணங்கள் ஒன்பதும் மேவி உறைபவளே. வெளிநின்ற நின் திருமேனியை பார்த்தென் விழியும் நெஞ்சும் கழிகின்ற வெள்ளம் கரை கண்டதில்லை. கருத்தினுள்ளே தெளிநின்ற ஞானம் திகழ்கின்றதென்ன திருவுளமோ? ஒளிநின்ற கோணங்கள் ஒன்பதும் மேவி உறைபவளே. பொருள்: நான் வேண்டியவுடன் வானவெளியில் வந்து நின்ற உனது திருமேனியை பார்த்து, அதாவது நான் வேண்டியவுடன் அம்மை அப்பனாக திருமண கோலத்துடன் தோன்றிய நின் திருமேனியை பார்த்து பெரும் பேறு பெற்ற என் விழிகளும் நெஞ்சமும் அடைந்த ஆனந்தம் என்னும் வெள்ளம் கரையின்றி பெருகி நின்றது. உலக இன்பங்களில் மனம் மகிழ்ந்தால் அப்போது கருத்தழியும், மனம் மயங்கும், தெளிவு கெடும். உன்னை கண்டதால் விழிகளிலும் நெஞ்சிலும் பெருகும் மகிழ்ச்சி வெள்ளம் அத்தகைய விளைவுகளை ஏற்படுத்தவில்லை.
கருத்தில் தெளிவான ஞானம் திகழ்கின்றது. உன் அருள் இவ்வளவு பெருமை வாய்ந்ததா? ஆனந்தத்தையும் அறிவையும் சேர்த்து அளித்த உன் திருவுளத்தின் பெருமையே பெருமை. அருள் ஒளியும் ஞான ஒளியும் வீசுகின்ற நவகோண சக்கரத்தில் நவசக்தியாய் என்றும் நிலைத்து வாழ்பவளே. ஒளி பொருந்திய ஒன்பது கோணங்களில் நவசக்தி உறைகின்ற தாயே, நின் திருமண காட்சி தருவதைக் கண்ட என் கண்களும் நெஞ்சும் கொண்ட மகிழ்ச்சி வெள்ளத்திற்கு இதுவரை ஒரு கரை கண்டதில்லை. ஆயினும் தெளிந்த ஞானம் இருப்பதை உணர்கிறேன். இது உன்னுடைய திருவருள் பயனே ஆகும். பத்தொன்பதாவது பாடல். பேரின்ப நிலை அடைய. வெளிநின்ற நின் திருமேனியை பார்த்தென் விழியும் நெஞ்சும் களிநின்ற வெள்ளம் கரை கண்டதில்லை. கருத்தினுள்ளே தெளிநின்ற ஞானம் திகழ்கின்றதென்ன திருவுளமோ? ஒளிநின்ற கோணங்கள் ஒன்பதும் மேவி உறைபவளே. ஓம் அபிராமி அன்னையே போற்றி போற்றி.